குருவை சாகுபடி பொய்த்து போன நிலைகள் விவசாய தொழிலாளர்களுக்கு நூறு நாள் வேலையை உடனடியாக வழங்க கோரி நாகையில் ஆறு ஒன்றியங்களில் விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் மேட்டூர் பாசனத்திற்கு தண்ணீர் திறக்காத நிலையில் கடைவடை மாவட்டமான நாகை மாவட்டத்தில் குருவை சாகுபடி பொய்த்து போனது இதனால் கூலி தொழிலாளர்கள் வேலையின்றி தவித்து வருகின்றனர் இந்த நிலைகள் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் இன்று மாவட்டத்தில் நாகை திருமருக்கல் கீழ்வேலூர் கீழையூர் வேதாரண்யம் தலைநாயிறு உள்ளிட்ட ஆறு ஒன்றியங்களில் ஆர்ப்பாட்டத்தில் பகுதியாக கீழையூர் ஒன்றியம் கடை இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் வரை பேரணியாக சென்று கீழையூர் ஒன்றிய அலுவலகம் முன்பு திருத்துறை பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் ஆர்ப்பாட்டத்தில் குறுமை சாகுபடி இல்லாமல் வருமத்தில் வாழும் விவசாய தொழிலாளர்களுக்கு நூறு நாள் வேலைகள் உடனடியாக வழங்க வேண்டும் தூர்வாரிட வேண்டும் கோயில் மடம் புறம்போக்கு போன்ற இடங்களில் குடியிருக்கும் குடும்பங்களுக்கு அரசு பட்டா வழங்க வேண்டும் கலைஞரின் கனவு இல்லத்தை குறை வீட்டில் குடியிருக்கும் அனைவருக்கும் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்னிறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர் இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு செல்வம் விவசாய தொழிலாளர் சங்கம் மாவட்ட செயலாளர் பாஸ்கரன் ஒன்றிய தலைவர் சுவாமி செயலாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாய கூலி தொழிலாளர்கள் பங்கேற்றனர் நூறு நாள் வேலையில் விரைவில் தொடங்கவில்லை எனில் வரும் ஒன்பதாம் தேதி அனைத்து ஊராட்சி மன்ற அலுவலகங்களிலும் மனு கொடுக்கும் போராட்டம் நடைபெறும் என அறிவித்துள்ளனர் உரிய தண்ணீர் மேற்று அணையில் இல்லாத காரணத்தினால் இந்த கீழத்தஞ்சை மாவட்டம் குறிப்பாக திருவாரூர் நாகப்பட்டினம் தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்கள் முழுவதுமாக இன்றைக்கு வறட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கிறது குறுவை ஜூன் பனிரெண்டில் தண்ணீர் திறந்திருப்பார்களே ஆனால் குருவ சாகுபடி மிக சிறப்பாக நடைபெற்று இருக்கும் விவசாயிகளுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டிருக்கும் ஆனால் அதெல்லாம் இன்றைக்கு தண்ணீர் வராத காரணத்தினால் இன்றைக்கு வறுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய விவசாயிகள் அதை சார்ந்திருக்கிற விவசாய தொழிலாளர்களுடைய வாழ்வு நிலை இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்திருக்கிறது நம்முடைய தமிழ்நாடு அரசும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இதை உணர்ந்திருக்கிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை உணர்ந்து உடனடியாக குறுவை தொகுப்பூதிய திட்டத்தை பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த பகுதிக்கு அறிவித்திருக்கிறார்கள் அந்த குறுவை தொகுப்பூதிய திட்டம் முறையாக எல்லா விவசாயிகளுக்கும் சிறு குறு விவசாயிகள் அனைவருக்கும் கிடைப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்